சம்மர் ஹாலிடேஸ் வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
Welcome to IPS Finance. நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் 166 புள்ளிகள் அதிகரிச்சு 24,328 முடிவடைஞ்சிருக்கு. sensex ஐ பொறுத்த வரைக்கும் 520 புள்ளிகள் அதிகரிச்சு 80,126 முடிவடைஞ்சிருக்கு. கோல்டோட ரேட் கொஞ்சம் இன்னைக்கு வந்து குறைஞ்சிருக்கு. அதுக்கான காரணம் என்ன அப்படிங்கறத டீட்டெயிலா நம்மளுடைய பொருளாதார விமர்சகர் நாகப்பன் சார் கிட்ட கேட்கலாம் வாங்க. சார் வணக்கம்.
வணக்கம் சிபி.
தொடர்ந்து 7வது நாளா மார்க்கெட் வந்து ஏறி இருக்குங்க சார்.
ஆமா.
இது வந்து Correction நம்ம எடுத்துக்கலாமா சார், இல்ல கண்டினியூஸா இனிமேட்டு புல் ட்ரெண்ட் புல்லிஷ் ட்ரெண்ட் அப்படின்னு எடுத்துக்கலாமா சார்?
இல்ல தொடர் ஏற்றத்துல இருக்கும் பொழுது பொதுவாக Correction வருவதற்கான வாய்ப்புகள் தான் அதிகம். அது வந்து நம்ம இன்னைக்கா நாளைக்கா அடுத்த வாரமாங்கிறத நான் எதிர்பார்த்தது சென்ற வார கடைசியிலேயே அந்த Correction வரும்னு எதிர்பார்த்தேன், அது நடக்கல. ஸோ அது எப்போ வேணாலும் வரலாம். பட் இப்போ பாத்தீங்கன்னா சர்வதேச சந்தைகள் நம்ம இந்திய சந்தைகளை பின்பற்றதை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இந்திய சந்தைகள் தொடர் ஏற்றத்துக்கு வந்த பிறகு இப்போ அமெரிக்க பங்கு சந்தையும் ஏற்றத்திற்கு வர ஆரம்பிச்சிருக்கு. நம்ம பேசிக் கொண்டிருக்கக்கூடிய இந்த மாலை நேரத்துல வந்து அமெரிக்க பங்கு சந்தைகள் குறைந்தபட்சம் 2% இருந்து 3% வரைக்கும் வந்து அமெரிக்க பங்கு சந்தையினுடைய முன்பேர வணிகத்துல பாசிட்டிவா இருக்கு. US 100 அப்படிங்கிற அந்த குறியீடு வந்து 568 புள்ளிகள் ஏற்றத்துல, US 30 அப்படிங்கிற குறியீடு கிட்டத்தட்ட 800 புள்ளிகள் ஏற்றத்துல வணிகம் நடந்துகிட்டு இருக்கு. சர்வதேச சந்தைகள் எல்லாமே ஜப்பானிய பங்குச்சந்தை உள்ளிட்ட டாய்ஷ், அப்புறம் பிரெஞ்சு பங்குச்சந்தை, இத்தாலிய பங்குச்சந்தை, ஆஸ்திரேலிய பங்குச்சந்தைகள், ஷாங்காய் குறியீடு எல்லாமே இன்னைக்கு வந்து கணிசமான ஏற்றத்தில் வணிகம் நடந்துகிட்டு இருக்கிறத பாக்குறோம். இந்த மாதிரி தொடர் இறக்கத்துல இருந்ததெல்லாம் ஏற ஆரம்பிக்கும் பொழுது எனக்கு என்ன தோணுதுன்னா, நம்முடைய பங்குச்சந்தை ஏற்கனவே ஏற்றத்துல இருந்ததுனால நாளை மறுநாள் Correction வருவதற்கான வாய்ப்புகள் கொஞ்சம் அதிகமா இருக்கதான் நான் நினைக்கிறேன். பட் பேரிஷ் ட்ரெண்டுங்கிறது வந்து முடிஞ்சு போச்சு, அதை மறந்துட வேண்டியதான். இப்போதைக்கு அது இருக்க மாதிரி தெரியல. இப்போ வந்து ஒரு ஜென்ரலா ஒரு சைட்வேஸ் மூவ்மெண்ட்ல ஒரு புல்லிஷ் ட்ரெண்டா இருக்கு.
ஓகே.
இது ஒரு Correction நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு தான் நான் பாக்குறேன். பட் பார்க்கலாம். ஏன்னா sensex எடுத்துக்கிட்டோம்னா நேற்று 50-50 இருந்தது அட்வான்ஸ் டிக்ளைன் பார்த்தோம்னா இன்னைக்கு வந்து கிட்டத்தட்ட 6 பங்குகளை தவிர எல்லா பங்குகளுமே இன்னைக்கு விலையேற்ற பங்குகளா இருக்கு. ஸோ ட்ரெண்ட் பாசிட்டிவா தான் இருக்கு. அட்வான்ஸ் டிக்ளைன் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1க்கு 1ங்கிற அளவுல வருது. என்எஸ்சியில வந்து 1516 பங்குகள் விலையேற்ற பங்குகள், 1340 பங்குகள் விலை இறக்க பங்குகள். 52 வார உச்சத்தை தொட்டது கணிசமா அதிகமா தான் இருக்கு. அதே மாதிரி அப்பர் சர்க்கியூட்டை ஹிட் பண்ண ஸ்டாக்கும் அதிகமா இருக்கு. இன்ஃபேக்ட் இன்னைக்கு பாத்தீங்கன்னா என்ன காரணம்னு தெரியல எனக்கு இது வரைக்கும். ஏன்னா BSE NSE வெப்சைட்ல எந்த விதமான அறிவிப்பும் இல்லை. ஆனால் நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு நிறுவனம் TVS Electronics, இது கிட்டத்தட்ட இன்றைய வணிகத்துக்கிடையே 20% விலை ஏற்றத்துல அப்பர் சர்க்கியூட்னு சொல்லுவோம். வாங்குபவர்கள் மட்டுமே இருக்கக்கூடிய அளவுக்கு சென்றது, விற்பவர்கள் இல்லாத ஒரு நிலையை எட்டியது. நேற்றைய முடிவை விட கிட்டத்தட்ட 67 68 ரூபாய் ஏறி 420 ரூபாய்க்கு அருகாமையில் வணிகம் நடந்தது. அந்த மாதிரி நிறைய பங்குகள் இன்னைக்கு வந்து வணிகம் நடந்திருக்கிறத பார்க்க முடிகிறது. செக்டோரல் இண்டெக்ஸ் பாத்தீங்கன்னா ஒரே ஒரு செக்டார் தவிர ஃபார்மா, அதாவது business, financial services, NBFCs, financial services, banks, இந்த நிதித்துறையை தவிர எல்லா குறியீடுகளும் இன்னைக்கு ஏற்றத்துல தான். வங்கித்துறை, நிதித்துறையை தவிர எல்லா குறியீடுகளும் ஏற்றத்தில். குறிப்பாக இவ்வளவு நாள் இறங்கிட்டு இருந்த தகவல் தொழில்நுட்பத்துறை நேற்றும் இன்றும் ஏற ஆரம்பிச்சிருக்கிறது நம்ம பார்க்கிறோம். தகவல் தொழில்நுட்பத்துறையினுடைய குறியீடு மட்டும் இன்னைக்கு கிட்டத்தட்ட 3%க்கு மேல, கிட்டத்தட்ட 4% நினைக்கிறேன் இன்னைக்கு ஏற்றத்துல இன்னைக்கு இருந்ததை பார்க்க முடிந்தது. 4.34% ஏற்றத்துல இருந்தது. அந்த குறியீட்டில் உள்ள 10 பங்குகளுமே இன்னைக்கு விலை ஏற்றத்துல தான் இருந்தது. HCL technology நேற்று முடிவுகள் வந்தது பார்த்திருப்பீங்க. கிட்டத்தட்ட 7.75% வந்து அந்த பங்கினுடைய விலை ஏற்றத்துல இன்னைக்கு இருந்ததை பார்த்தோம். அது மாதிரி மற்ற முடிவுகளை பத்தி நம்ம பின்னால பேசும்பொழுது பேசுவோம். பட் அதுவும் ஒரு காரணம் நான் நினைக்கிறேன். தொடர்ந்து முடிவுகள் பாசிட்டிவா வர்றதும் ஒரு காரணம்.
சார், இப்போ மார்க்கெட் ஏறிக்கிட்டே இருக்கப்ப முதலீட்டாளர்கள் என்னென்ன விஷயத்துல சார் ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும், ரொம்ப கவனமா இருக்கணும்?
நம்ம ரொம்ப நெகட்டிவிட்டி இருக்கும் பொழுது அது ஆப்பர்ச்சுனிட்டியா பார்க்கணும். அந்த ஆப்பர்ச்சுனிட்டி வந்து நல்ல நிர்வாகங்கள் உள்ள நிறுவனங்கள்ல தான் நம்ம பார்க்கணும். அதே மாதிரி ரொம்ப எக்ஸ்ட்ரீம் பாசிட்டிவிட்டி போகும் பொழுது கொஞ்சம் கவனமா இருக்கணும். உதாரணமாக தங்கத்தினுடைய விலை என்ன காரணங்கள் இருந்தால் கூட அதையெல்லாம் தாண்டி ஒரு அதீத விலை ஏற்றத்தை சந்தித்தது. நேற்று அதிகாலையில் பாத்தீங்கன்னா $3,500 ஒரு கட்டத்தில் அது தொட்டு நின்றது. அந்த $3,500 இருந்து இப்போ வந்து $3,333 வந்துருச்சு. கிட்டத்தட்ட 5%க்கு மேல அதனுடைய தங்கத்தினுடைய வீழ்ச்சி ஒரே நாள்ல நடந்திருக்கு. 5% வீழ்ச்சிங்கிறத நம்ம பாக்குறோம். ஸோ இதை நம்பி வந்து போன வருஷம் வாங்கினவங்க, போன மாசம் வாங்கினவங்களை பத்தி நம்ம கவலைப்பட வேண்டாம். பட் நேற்று முன்தினம் இன்னைக்கு வாங்கினவங்களை யோசிச்சு பாருங்க, பெரிய வீழ்ச்சி இருக்கு. ஸோ ரொம்ப அதீத ஏற்றங்கள் இருக்கும் பொழுது அதுல வந்து ஒரு நம்முடைய லாபத்துல ஒரு பகுதியை பதிவு செய்வதற்கான வாய்ப்பாகவும், அதீத இறக்கங்கள் இருக்கும் பொழுது அதை வந்து முதலீடு செய்வதற்கு நல்ல தரமான பங்குகள்ல, நல்ல நிர்வாகம் உள்ள பங்குகள்ல முதலீடு செய்வதற்கான வாய்ப்பாகவும் தான் பார்க்கணும். நம்ம தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறோம். அதை தான் இப்பவும் சொல்லுவேன்.
இப்ப 5% கம்மியானதுக்கு ஏதாவது ரீசன் இருக்குங்களா சார்? கோல்டு
குறிப்பிட சொல்லும்படியான காரணங்கள் எதுவும் இல்லை. நேற்றைக்கும் இன்னைக்கும் நிறைய பேர் கேட்டீங்கன்னா வந்து நான் பேசும்போது கூட பொதுவாக தங்கம் ஏறிக்கிட்டே இருக்கும் பொழுது வாங்கலாம்னு நினைப்பாங்க. அதுதான் போன மாசம் இருந்தது, போன வாரம் வரைக்கும் கூட அப்படித்தான் இருந்தது. அதற்கு நேர்மாறாக சாவரின் கோல்டு பாண்ட் வச்சிருக்கவங்க, அதே மாதிரி ETF gold ETF piece வச்சிருக்கவங்க, இவங்க எல்லாம் போறோம் சார் 2 மாசம் 3 மாசத்துக்குள்ள 60 ரூபாய் இருந்த 59 ரூபாய் இருந்த கோல்டு ETF gold piece வந்து இப்ப 83 ரூபா வந்துருச்சு. ஸோ நல்ல விலை ஏற்றம், கிட்டத்தட்ட 30% 35% ஓரளவுக்கு லாபத்தை பதிவு செய்து கொள்ளலாம் என்று கேட்க ஆரம்பிச்சாங்க. ஸோ அவங்க ஒருவேளை லாபத்தை நிறைய பேர் புக் பண்ணிருக்கலாம்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா SPDR gold ஷேர்னு சொல்லுவோம் சர்வதேச சந்தையில, அது கூட வந்து இன்னைக்கு வந்து அதனுடைய தாக்கத்தை நம்ம பார்க்க முடிகிறது.
கோல்டு 5% இறங்கி இருக்கு சார். சில்வர், crudeoil இதெல்லாம் சார்?
சில்வர் வந்து அந்த அளவுக்கு முதல்ல ஏறல, அதை புரிஞ்சுக்கணும். நேத்தே நம்ம பேசுறப்ப சொன்னேன், கோல்டு ஏறி இருக்கு, ஆனா சில்வர் அந்த அளவுக்கு ஏறல. ஒண்ணு தங்கத்தினுடைய விலை இறங்கணும் அல்லது வெள்ளியினுடைய விலை ஏறணும்னு. இன்னைக்கு பாத்தீங்கன்னா தங்கத்தினுடைய விலை குறைஞ்சிருக்கு, பட் வெள்ளியினுடைய விலை ஸ்லைட்டா ஏறி இருக்கு, ஒரு 1.5% ஏறி இருக்கு, $33 தாண்டி இருக்கிறது. ஸோ இங்க உள்ளூர் சந்தையில MCXல நீங்க பாத்தீங்கன்னா அதனுடைய தாக்கம் வந்து கொஞ்சம் இருக்கு. சில்வர் வந்து இன்னைக்கு ஒரு 0.5% ஏற்றத்தில் 96,350 வணிகம் நடக்குது. அதே சமயத்துல தங்கம் பாத்தீங்கன்னா 1.5% இறக்கத்துல 95,900 ரூபாய் கிட்ட வணிகம் நடக்குது நேர்மாறாக. ஸோ இந்த கேட்சிங் அப்ங்கிறது, இந்த பிரைஸ் அட்ஜஸ்ட்மெண்ட்ங்கிறது எப்போதும் நடக்கும். அது தவிர கச்சா எண்ணெயுடைய விலையும் 1.5% ஏற்றத்துல 5,500 தாண்டி நடக்குது. நேச்சுரல் கேஸ், காப்பர், ஜிங்க் எல்லாமே ஏற்றத்துல இருக்கு. சர்வதேச சந்தையிலும் crudeoil 64 தாண்டிடுச்சு. போன வாரம் பார்த்திருப்பீங்க 59க்கு கீழே வந்ததை பார்த்தோம். இப்ப அதுல இருந்து கிட்டத்தட்ட ஒரு 10% கிட்ட அந்த லோ, போன வாரம் பார்த்த லோல இருந்து கிட்டத்தட்ட 9ல இருந்து 10% வந்து சதவீதம் வந்து விலை ஏற்றத்தை கச்சா எண்ணெயுடைய விலை சந்தித்திருப்பதை பார்க்கிறோம். இது எல்லாமே வந்து இந்த டாரிஃப் வாரினுடைய ஒரு அதீத ஏற்ற இறக்கங்கள் இப்ப பாத்தீங்கன்னா வந்து ஒரு ஸ்டெபிலிட்டியை நோக்கி சந்தை போறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. ஏன்னா அமெரிக்கா ட்ரம்ப் வந்து இப்ப நேற்றுக்கு இன்னைக்கும் பேசுனதை பாத்தீங்கன்னா வந்து அவங்க பவர்ல அவங்களுடைய மத்திய ரிசர்வ் வங்கி யூஎஸ் ஃபெடரல் ரிசர்வ்னுடைய தலைவரை மாற்றப்படுவாரா, ஏன்னா அவர் வட்டி விகிதம் குறைக்கணும், குறைக்க மாட்டேங்கிறாரு அப்படின்னு கம்ப்ளைண்ட் பண்ணிக்கிட்டே இருந்தார். இப்ப குறைக்கலைன்னா எப்ப குறைப்பாரு, பணவீக்கம் கட்டுக்குள்ள இருக்கணும். வேற அவங்களுடைய பணவீக்கம் வந்து மேலும் அதிகரிப்பதற்கான சாத்தியக்கூறுகளே அதிகமா இருக்குது. என்ன காரணம்னா இந்த டாரிஃப் வார்னால இறக்குமதி தீர்வை அதிகரிச்சு அவங்களுக்கு பணவீக்கம் கட்டுக்குள் இல்லாமல் அதிக விலைவாசி ஏற்றத்தில் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால கவனமா போகணும்னு பவல் நினைக்கிறாரு. இல்ல அப்படி இல்லைன்னு இவர் வந்து அவர் திட்டிட்டு இருக்காரு, அவரை ரிமூவ் பண்ணணுங்கிற லெவலுக்கு பேச்சுகள்லாம் இருந்தது. பட் அது இல்லைன்னு அவர் சொல்லிட்டாரு. ரிமூவ் பண்ண போறது இல்லை, பட் ஆனா அவர் வட்டி விகிதத்தை குறைக்கணும்னு சொல்லியிருக்காரு. அதே மாதிரி இந்த பக்கம் சைனாவோடும் ஒரு சாஃப்ட் கார்னர், ஒரு அவருடைய பேச்சுல வந்து பாடி லாங்குவேஜ்ல இருந்து பேச்சுல இருந்து ஒரு நெகோசியேட்டட் செட்டில்மெண்ட் ரீச் ஆவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமா இருக்கிறதா தெரியறதுனால சந்தை கொஞ்சம் ஒரு மெச்சூர்ட் லெவல்ல ஒரு பாசிட்டிவான ட்ரெண்டை நோக்கி போய்கிட்டு இருக்கிறத பார்க்க முடிகிறது.
நம்ம நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் 24,000ங்கிறது ஒரு சப்போர்ட் லெவல் நம்ம வச்சுக்கலாமா சார் இப்போதைக்கு?
நிச்சயமா வந்து அது வந்து ஒரு என்ன லெவல், அதாவது இது வந்து 23,800 அப்படி வச்சுக்கலாம். 23,800ங்கிறது ஒரு சப்போர்ட் லெவல்ல நான் பாக்குறேன் உடனடியாக. இங்க இருந்து ஒரு 500 புள்ளிகள் வரைக்கும் வந்து ஏற்ற இறக்கங்கள் இருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கு. Correction வந்து இப்போதைக்கு.
சார் ட்ராயிலேருந்து நிறைய டேட்டா வெளியே இருக்காமே சார், அந்த டேட்டா என்னங்க சார் சொல்ல வருது?
நேற்றைய முன்தினம் மாதா மாதம் வந்து ட்ராய், அதாவது telecom regulatory authority of India, இதுதான் ட்ராய் அப்படிங்கிறது. இவங்க வந்து ஒரு மாதாந்திர தகவல் வெளியிடுவாங்க. அந்த மாதத்துல எவ்வளவு தொலைபேசி இணைப்புகள் வந்து புதிதாக வந்திருக்கு அல்லது வெளியேறி இருக்கு, சரண்டர் பண்ணிருக்காங்க, நெட்டா எவ்வளவு ஆட் ஆயிருக்கு, அதுல வயர்டு எவ்வளவு, வயர்லெஸ் எவ்வளவு, பிராட்பேண்ட் எவ்வளவு, எந்தெந்த நிறுவனங்கள்ல அதிகரிச்சிருக்கு, எந்தெந்த நிறுவனங்கள்ல குறைஞ்சிருக்கு இப்படின்னு ரொம்ப டீடைல்டு ஒரு ரிப்போர்ட் வந்து அவங்க வந்து பண்ணுவாங்க. இது கிட்டத்தட்ட 22 பக்கம் இப்ப சமீபத்தில் வெளியிட்டது. 22 பக்கம் நேற்றைய முன்தினம் வெளியிட்டிருக்காங்க. இதனுடைய முழு தகவல்களும் அவங்களுடைய இணையதளத்துக்கு போனா பார்க்கலாம். www.trai.gov.in, trai.gov.in இந்த வெப்சைட்டுக்கு போனோம்னா பார்க்கலாம். இதை ஏன் பார்க்கணும் அப்படின்னா, தொலைத்தொடர்பு நிறுவனங்கள் அந்த பங்குகளில் முதலீடு செய்பவர்களுக்கு முக்கியமான தரவுகளை இது கொடுக்கக்கூடியது. அப்கோர்ஸ் கொஞ்சம் லேட்டா தான் கொடுக்குறாங்க. பட் இது செல்போன் ஆபரேட்டர்ஸ் அசோசியேஷன் ஆஃப் இந்தியான்னு அவங்களும் சில தகவல்களை கொடுக்குறாங்க, இவங்களும் சில தகவல்களை கொடுக்குறாங்க. இந்த தகவல் வந்து ஜனவரி மாதம் 31ஆம் தேதியோடு முடிவடைந்த அந்த மாதத்திற்கான சப்ஸ்கிரிப்ஷன் டேட்டாவை ரிலீஸ் பண்ணிருக்காங்க ட்ராயில. இந்தியாவுடைய டெலி டென்சிட்டி 82.06%, 100 பேருக்கு 82 பேர் வந்து தொலைபேசி வச்சிருக்காங்க அப்படிங்கிறாங்க. இதுல அர்பன் டெலி டென்சிட்டி 125%க்கு மேல, ரூரல் வந்து 58% தான். ரூரல் இன்னும் வந்து நிறைய பொட்டன்ஷியல் வாய்ப்புகள் இருக்கு நிறைய. ஆனா அர்பன் பாத்தீங்கன்னா 125 என்னன்னா ஒரு ஆளுக்கு 1.25 போன் அப்படி இல்ல, 4 பேர் இருக்காங்கன்னா 5 தொலைபேசிகள் இருக்கு அப்படிங்கிற அர்த்தத்துல நம்ம அதை பார்க்கணும். இதுல யாருக்கு அதிகமான கனெக்ஷன்ஸ் இருக்கு அப்படிங்கறதும் அதுல போட்டிருக்காங்க. ரிலையன்ஸ் ஜியோ இன்ஃபோகாம் யாருன்னு உங்களை முதல்ல கேட்டிருக்கணும், கரெக்டா சொல்லியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
<laughs> ரிலையன்ஸ் ஜியோ இன்ஃபோகாம் தான் 47 கோடியே 65 லட்சம் கலெக்ஷன் வச்சிருக்காங்க, கனெக்ஷன்ஸ் வச்சிருக்காங்க. கலெக்ஷன் வந்துருச்சு, கலெக்ஷன் இல்ல கனெக்ஷன் தான். பாரதி ஏர்டெல் வந்து 28 கோடி, 28.93 கோடி. அதுல பாதி, கிட்டத்தட்ட பாதின்னு சொல்ல முடியாது, கொஞ்சம் அதை விட அதிகம். வோடபோன் இந்தியா 12 கோடி, 12 கோடியே 64 லட்சம். அதுக்கப்புறம் BSNL பாத்தீங்கன்னா 3.5 கோடி. அப்புறம் ஏட்ரியா கன்வர்ஜென்ஸ் ACTன்னு சொல்றோம்ல அது, அப்புறம் வேறு சில பேர் இதுல இருக்காங்க. பிராட்பேண்ட், வயர்ட் அண்ட் வயர்லெஸ் இதுல எல்லாம் பாத்தீங்கன்னா. ஸோ இந்த மாதிரியான ஃபுல் டேட்டா, வயர்டு எவ்வளவு, வயர்லெஸ் எவ்வளவு, யார் இதுல வந்து முன்னணியில இருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் போட்டுட்டு அந்த டோட்டல் மார்க்கெட் ஷேர்னு பார்த்தா 3ல் 1 பங்கு, அதை விட அதிகமா ரிலையன்ஸ் ஜியோ, அதுக்கடுத்து 28% பாரதி ஏர்டெல் அப்படின்னு இந்த டேட்டா கூட அதுல இருக்கு. அந்த டெலிகாம் துறையில் முதலீடு செய்ய விரும்புபவர்கள் தொடர்ந்து கவனிக்க வேண்டிய ஒரு டேட்டாவா நான் இதை பார்க்கிறேன்.
Q4 result தொடர்ந்து வெளியாகிட்டு இருக்குங்க சார்.
ஆமா,
ஏதாவது முக்கியமான கம்பெனிகளோட ரிசல்ட்ஸ் வெளியாயிருக்குங்களா?
நிறைய முக்கியமான முடிவுகள் வெளியாகி இருக்கிறது. அதுல முதல்ல வந்து சர்வதேச அளவுல வந்து ஒரு விஷயத்தை பேசிட்டு போகலாம், ரெண்டு விஷயங்களை பேசிட்டு போகலாம். ஒன்று வந்து டெஸ்லா, இந்த நிறுவனத்தினுடைய முடிவுகள் வெளியாகி இருக்கிறது. லாபம் மிகப்பெரிய அளவுல ஹிட் ஆயிருக்கு அவங்களுக்கு. அதே மாதிரி ரெவென்யூவுமே கிட்டத்தட்ட ஆட்டோ சேல்ஸ் மூலமா வந்த ரெவென்யூ, ஆட்டோ சேல்ஸ் மூலமா வர ரெவென்யூ 20% அடி வாங்கியிருக்கு. மெயினா வந்து அவங்களுக்கு வந்து பைடு, அது மாதிரி சைனா உள்ளிட்ட பல நாடுகள்ல இருந்து வரக்கூடிய காம்படிஷன், இன்புட் காஸ்ட், இந்த மாதிரி பல விஷயங்கள் காரணமா அவங்களுக்கு வந்து அடி வாங்கியிருக்கு. இன்னொரு சர்வதேச செய்தி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆப்பிள், மெட்டா இந்த இரண்டு நிறுவனங்களின் மீதும் யூரோப்பியன் யூனியன் கிட்டத்தட்ட 700 மில்லியன் யூரோஸுக்கு பெனால்டி போட்டிருக்காங்க.
ம்.
அதுல ஐபோன் அவங்க ஆப்பிள் வந்து 500 மில்லியன் யூரோ, மெட்டாவுக்கு ஒரு 200 மில்லியன் யூரோ. எதுக்காக அப்படின்னா அவங்க வந்து அவங்களுடைய ஒரு ஆக்டை வயலேட் பண்ணியிருக்காங்க. டிஜிட்டல் மார்க்கெட்ஸ் ஆக்ட் அப்படின்னு இருக்கு.
ம்.
அந்த ஆக்டை வயலேட் பண்ணியிருக்காங்க. அதை எளிமையா சொல்லணும்னா, ஒரு நிறைய மொபைல் ஆப்ல நிறைய இலவச சேவைகள் இருக்கும், சிலது கட்டணத்தின் அடிப்படையில இருக்கும்.
ம்.
இந்த கட்டணத்தின் அடிப்படையில் இருக்கிறதுக்கே இலவச சேவையும் சில பேர் கொடுப்பாங்க, சில ஒரு பகுதியை கொடுப்பாங்க, சில பேர் முழுமா கொடுப்பாங்க. ஸோ அதை வந்து தெளிவுபடுத்தணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ that அவங்க வந்து இலவசமா இருக்கிறத நோக்கி போறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். ஆனால் இவங்க வந்து அது அப்படி சொல்லாமல் முழுவதும் அந்த கட்டணத்தின் அடிப்படையிலானது, ஏன்னா அதுல வந்து ரெவென்யூ ஷேரிங் இருக்கும் இவங்களுக்கு, அதை மட்டுமே வந்து ப்ரொமோட் பண்றதாகவும் மார்க்கெட் பண்றதாகவும் இந்த ஆல்டர்னேட் ஆஃபர்ஸை அந்த ஆப் ஸ்டோருக்கு வெளியே இருக்கிறத வந்து அவங்க வந்து சொல்றது இல்லை அப்படின்னு வந்து அவங்க மீது குற்றச்சாட்டு. நமக்கு தெரியும், ஐபோன் வச்சிருக்கவங்களுக்கு தெரியும் என்ன மாதிரியான ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் எல்லாம் இருக்கு அப்படிங்கிறது.
ம்.
ஸோ அதன் அடிப்படையில வந்து இந்த பெனால்டிங்கிறது உங்களுக்கு வந்து போடப்பட்டிருக்கு. இது அந்த பங்குனுடைய விலையில பெரிய பாதிப்பை எதுவும் ஏற்படுத்துற மாதிரி எனக்கு தெரியல. அவங்க கோர்ட்டுக்கு போவாங்களா இல்ல இதை கட்டிட்டு அல்லது இதை காம்ப்ரமைஸ் ஒர்க் அவுட் பண்ணுவாங்களாங்கிறது தெரியல, பார்க்கணும். உள்ளூர் சந்தையை பொறுத்த வரைக்கும் நிறைய முடிவுகள் வெளியாகிட்டு இருக்கு தொடர்ந்து. அதுல பார்த்தீங்கன்னா மஹிந்திரா ஃபைனான்ஸ் அவங்களுடைய 4ஆம் காலாண்டு முடிவுகள் வெளியாயிருச்சு. நிகர லாபம் வந்து 9% குறைவாக, இதற்கு முந்தைய காலாண்டை விட குறைவாக 563 கோடி. அதுக்கு மெயின் காரணம் வந்து அவங்களுடைய காஸ்ட் அதிகமாயிடுச்சு. காஸ்ட்னா என்ன, அவங்களுடைய பாரோயிங் காஸ்ட். ஏன்னா அவங்க பணத்தை டெபாசிட்ஸ் வாங்குறாங்க, பிக்சட் டெபாசிட், அப்புறம் கடனுக்கு கொடுக்குறாங்க, அப்படிதான்.
ம்.
அதனால பாரோயிங் காஸ்ட் அதிகமானதுனால லாபம் கொஞ்சம் அடி வாங்கியிருக்கு. இது வந்து ஒரு குவார்டர்ல இப்படி இருக்கும், ஒரு குவார்டர்ல மாறும். இந்த வட்டி விகிதத்தை இவங்க கடன் கொடுத்த வட்டி விகிதத்தை அதிகரித்த பிறகு அது மாறும். ஸோ இது அவங்கள பொறுத்த வரைக்கும். எல்டிஐ மைண்ட்ரியுடைய நிகர லாபம் வந்து 2.5%க்கு மேல வந்து அதிகரிச்சு 1128 கோடி, 45 ரூபாய் டிவிடெண்ட் வேற டிக்ளேர் பண்ணியிருக்காங்க இந்த நிறுவனத்தினுடைய பங்கு. இந்த பங்கினுடைய விலை 216 ரூபாய் இன்னைக்கு அதிகரித்து 4536 ரூபாய் கிட்ட வணிகம் நடந்ததையும் நம்ம பார்த்தோம். அதே மாதிரி ஹேவல்ஸ் இந்தியா, இது ரொம்ப சந்தையில் அதிகமா ஒரு பாப்புலரான ஒரு ஸ்டாக். இது என்ன காரணமோ ஆனா பாப்புலரான ஒரு ஸ்டாக்கு. இது பாத்தீங்கன்னா இந்த நிறுவனத்தினுடைய பங்கினுடைய முடிவுகள், இந்த நிறுவனத்துடைய முடிவுகள் வெளியாக இருக்கு. ரெவென்யூ குவார்டர் ஆன் குவார்டர் 34% அதிகரிச்சிருக்கு, இயர் ஆன் இயர் 20% அதிகரிச்சிருக்கு. ஆனால் Profit ஆஃப்டர் டாக்ஸ் பாத்தீங்கன்னா இயர் ஆன் இயர் 16%, இதுக்கு முந்தைய ஆண்டு இதே காலாண்டில் இருந்ததை விட 16%. பட் இந்த ஆண்டில் இதற்கு முந்தைய காலாண்டை விட ஒப்பிட்டு பார்த்தால் 86% நிகர லாபம் அதிகரிச்சிருக்கு. அதற்கு பல காரணங்கள் அவங்க சொன்னா கூட ஆச்சரியமான ஒரு விஷயம் வயர்ஸ் அண்ட் கேபிள்ஸ் business, இது 33%, மூன்றில் ஒரு பங்கு வியாபாரம் உங்களுக்கு வணிகம் இதுல தான் நடக்குது. ஸோ ஏன் அது ஆச்சரியமான விஷயம்னு சொல்றேன் அப்படின்னா, இந்த வயர்ஸ் அண்ட் கேபிள் business ல தான் வந்து இப்ப பிர்லா, அதானி உள்ளிட்ட பல பெரிய குழுமங்கள் அதுல நுழைய போறதா சொல்லியிருக்காங்க. அதற்கான வேலைகளை ஆரம்பிச்சுட்டாங்க. அப்கோர்ஸ் அது வருவதற்கு நாட்கள் இருக்கு, அதற்கு முன்னர் இப்ப காலகட்டம்ங்கிறதுனால இருக்கலாம். அது electrical consumer business, lighting business, அந்த ஃபேன் உள்ளிட்ட பல விஷயங்கள் விற்கிறாங்க, ஏர் கண்டிஷனர்ஸ். ஸோ இதுல எல்லாத்துலயுமே அவங்களுக்கு வந்து ஓரளவு அவங்களால வந்து காஸ்ட் கண்ட்ரோல் பண்ணி பண்ண முடியுதுன்னு சொல்லியிருக்காங்க. வாரி எனர்ஜிஸ் இதனுடைய நிகர லாபம் 34% அதிகரிச்சு 619 கோடி ரூபாய், ரெவென்யூ 36% அதிகரிச்சிருக்கு. பங்குனுடைய விலையும் இன்னைக்கு ஓரளவு ஸ்டேபிளா இருந்தது, நம்ம கணிசமா அதிகரிச்சதை பார்த்தோம். இன்னொரு நிறுவனம் டாடா கன்சியூமர், நிகர லாபம் 59% இயர் ஆன் இயர் ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது அதிகரிச்சிருக்கு, 345 கோடி ரூபாய். எதிர்பார்த்ததை விட வந்து இந்த முடிவுகள் பெட்டரா இருக்கு அப்படின்னு சந்தையை பொறுத்த வரைக்கும் சொல்றதுனால 13 ரூபாய் அந்த பங்கினுடைய விலை கிட்டத்தட்ட 1%க்கு மேல அதிகரிச்சு 1150 ரூபாய் என்று வணிகம் நடந்தது. இன்னும் ஒரு நிறுவனத்தினுடைய முடிவு AU small finance bank, 51 ரூபாய் இன்னைக்கு அந்த பங்கினுடைய விலை அதிகரித்து 665 ரூபாய் இருந்தது, 8.5% அதிகரிச்சது. முக்கியமான காரணம் அந்த நிறுவனத்தினுடைய செயல்பாடுகள் கணிசமா அதுல இருக்கக்கூடிய கணிசமான ஒரு இம்ப்ரூவ்டு பெர்ஃபார்மன்ஸ் சொல்லலாம். Profit பிஃபோர் டாக்ஸ் அப்படின்னு பார்த்தா, அதாவது நீங்க ஓவராலா வந்து பாத்தீங்கன்னா வந்து மிக்சட் பெர்ஃபார்மன்ஸ் தான் சொல்லணும். பட் ஹையர் ப்ரொவிஷன் பண்ணியிருக்காங்க. அந்த ப்ரொவிஷன்னால அவங்களுக்கு வந்து அதனுடைய தாக்கத்தை அவங்களுடைய Profit இதுல வந்து நம்ம பார்க்க முடிகிறது. அதை ரிமூவ் பண்ணிட்டு பார்த்தால் அல்லது அடுத்து வரக்கூடிய காலாண்டுல இது நல்லா இருக்குங்கிற எதிர்பார்ப்புல சந்தையினுடைய பார்வை இருந்ததா பாக்குறேன். நாளை மறுநாள், நாளை குறிப்பாக பாத்தீங்கன்னா ஆக்சிஸ் வங்கி, சயன்ட், ஹிந்துஸ்தான் யூனிலீவர், FMCGல Nestle, Hindustan Unilever, Mphasis, Laurus Labs, SBI card, SBI life, நம்ம சாந்தி கியர் கோயம்புத்தூர், இந்த மாதிரி பல நிறுவனங்களுடைய முடிவுகள் நாளை வெளியாக இருக்கிறது. ஸோ நம்ம தொடர்ந்து அதை பார்க்கலாம்.
நிச்சயம் சார். மொத்தத்தில் இந்த Q4 results நம்ம பாக்குற வரைக்குமே எல்லா கம்பெனியுமே நல்லா பர்ஃபார்ம் பண்ணிருக்க மாதிரி தானே சார் தெரியுது.
எதிர்பார்த்தது அதாவது ரொம்ப மோசமா இருக்கும் அல்லது ஆவரேஜா இருக்கும்னு எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் அந்த அளவுக்கு ஆவரேஜா இல்லைன்னு தான் நான் நினைக்கிறேன். பட் இதெல்லாமே அசம்ஷன்ஸ், டேட்டா பாயிண்ட்ஸோட பேசணும். கூடிய சீக்கிரம் இந்த அடுத்த மாதம் 15 நாட்கள் முடிந்த பிறகு நமக்கு ஒரு கன்சாலிடேட்டடா வந்து டேட்டா கிடைக்க ஆரம்பிக்கும். அப்போ நம்ம பேசலாம். இப்ப நம்ம பேசிட்டு இருக்கும் பொழுது கூட ஒரு நிறுவனத்துடைய முடிவுகள் அறிவித்திருக்கிறார்கள். பஜாஜ் ஹவுசிங் ஃபைனான்ஸ் இதனுடைய நிகர லாபம் 54% அதிகரிச்சு 587 கோடி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த காலகட்டத்தில் அனௌன்ஸ் பண்ற டிவிடெண்ட் எல்லாமே ஜென்ரலா பொதுவாக அது இன்டரிம் டிவிடெண்டா தான் இருக்கும். ஃபைனல் டிவிடெண்ட்ங்கிறது annual account, audited account finalise பண்றதுக்கு பிறகு அடுத்த மாதத்துல அவங்க அதை அனௌன்ஸ் பண்ணும் பொழுது, அடுத்த மாதமோ அதுக்கு அடுத்த மாதமோ பிஃபோர் செப்டம்பர் அனௌன்ஸ் பண்ணும் பொழுதுதான் ஃபைனல் டிவிடெண்ட்ங்கிறது வரும். அதை நினைவில் வச்சுக்கோங்க. நம்ம இப்போ HCL technology announce பண்ணியிருக்க 18% டிவிடெண்ட் கூட அது வந்து HCL technology announce பண்ணியிருக்க டிவிடெண்ட் 18 ரூபாய். இந்த 18 ரூபாய் கூட இன்டரிம் டிவிடெண்ட் தான். இதுக்கு மே 6ஆம் தேதியை ரெக்கார்ட் டேட்னு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அப்படின்னா மே 6ஆம் தேதிக்குள் இந்த பங்கு வாங்கி உங்களுடைய டிமேட் அக்கௌண்ட் இருந்தால் உங்களுக்கு இந்த 18 ரூபாய் டிவிடெண்ட்ங்கிறது உங்களுக்கு வரும் அப்படிங்கிறது சொல்லியிருக்காங்க. HCL டெக்னாலஜியினுடைய ரிசல்ட்ஸ்ல முக்கியமான ஒரு விஷயம், 2000 பேர்ல இருந்து 3000 பேர் வரைக்கும் ஒவ்வொரு காலாண்டும் நாங்கள் ஃப்ரெஷ் ரெக்ரூட்மெண்ட் பண்ணுவோம், அதுக்கான வாய்ப்புகள் அதிகம்னு சொல்லியிருக்காங்க.
ஓ.
அதே மாதிரி ஆமா, சென்ற ஆண்டு நாங்க 7289 பேர் நெட்டால டோட்டலா ஹையர் பண்ணியிருக்கோம்.
ம்.
அதுல நெட் அடிஷன் வந்து இந்த காலாண்டுல பார்த்தோம்னா 2665, நான்காம் காலாண்டுல மட்டும் 2665 பேர் நெட் அடிஷன், அதாவது வேலையை விட்டு போனவர்களை தவிர்த்து நெட்டா பார்த்தா ஆட் பண்ணிருக்கோம்னு சொல்லியிருக்காங்க. நிகர லாபம் 8% ஏற்றம். இதற்கு முன்பு வெளிவந்த விப்ரோ நிறுவனத்தினுடைய முடிவுகள், இன்ஃபோசிஸ் நிறுவனத்தினுடைய முடிவுகள், டிசிஎஸ் நிறுவனத்தினுடைய முடிவுகள் எல்லாமே நம்ம பார்த்தோம். பொதுவாகவே தகவல் தொழில்நுட்பத்துறை நிறுவனத்தினுடைய முடிவுகள் தான் எதிர்பார்த்த அளவுக்கு மோசமா இல்லை. வரக்கூடிய காலகட்டங்களை உங்களுடைய வளர்ச்சி குறைவாக இருக்கும் அப்படிங்கிற அடிப்படையில தான் வந்து சந்தை அவர்களை குறைத்து மதிப்பிட்டது. ஆனால் அதற்கு நேர்மாறாக நாங்க ஃப்ரெஷ்ஷா நிறைய பேரை ரெக்ரூட் பண்ணுவோம். இன்ஃபோசிஸ், விப்ரோ, டிசிஎஸ் என்ன சொல்றாங்க, 20,000 பேரை ரெக்ரூட் பண்ணுவோம், 42,000 பேரை ரெக்ரூட் பண்ணுவோம்லாம் சொல்றாங்க. இப்ப இவங்க வேற வந்து ஒரு குவார்டருக்கே நாங்க 3000 பேரை ரெக்ரூட் பண்ணுவோம்னு சொல்றாங்க. அப்படின்னா வளர்ச்சி இல்லைன்னா எப்படி இந்த மாதிரியான ஒரு கான்பிடென்ட்டா அவங்களால சொல்ல முடியும்? இது மாதிரி நடக்குதா இல்லையாங்கிறத அடுத்து நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். பட் எப்படி கான்பிடென்ட்டா அவங்களால சொல்ல முடியும்? இதெல்லாம் ஒரு சேரத்தான் இன்னைக்கு தகவல் தொழில்நுட்பத்துறையினுடைய பங்குகள் 4% ஏற்றத்துக்கு சென்றிருக்குன்னு நான் பார்க்கிறேன்.
ஓ, super sir. Lay off ரெசெஷன்லாம் சொல்லிட்டு இருக்க சமயத்துல ஒரு நம்பிக்கையை அளிக்கிற வகையில் இருக்கு சார் நீங்க சொல்றது எல்லாமே.
ஆமா,
வேற ஏதாவது சிறப்பு செய்திகள் இருக்குங்களா சார்?
டாலருடைய மதிப்பு உயர ஆரம்பித்திருக்கிறது மீண்டும் ரூபாய்க்கு நிகராக 85 ரூபாய் 48 பைசா. இன்னைக்கு வந்து அது கிட்டத்தட்ட ஒரு 24 பைசா வந்து அதிகரிச்சிருக்கு. அதற்கு காரணம் சர்வதேச சந்தையில US dollar index அது வந்து 98 கிட்ட இருந்தது நேற்று, இன்னைக்கு 99, அதுவுமே கிட்டத்தட்ட ஒரு 1% ஏறி இருக்கு நேற்றைக்கும் இன்னைக்கும். அதன் காரணமாக நம்முடைய இதுலயும் அதனுடைய தாக்கம் தெரிவதை பார்க்கிறேன். commodities வந்து இந்திய ரூபாயில பார்க்கும் பொழுது இந்த டாலர் விலை இம்ப்ரூவ் ஆக ஆக அங்கு அதனுடைய தாக்கம் தெரிய ஆரம்பிக்கும். நம்ம நாளை எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
மகிழ்ச்சி சார். சார் ரொம்ப நன்றி சார். Thank you sir.
நன்றி.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT holidays, South India's number 1 travel brand.